வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் அருமையான சிந்தனை குடும்பம். அவரவர்கள் பிறவி தொடர்பாக உள்ள உண்மை உருவங்கள் அவரவர்களுடைய குழந்தைகளே. அவர்கள் எதிர்காலத்தில் செம்மையாக வாழவும், குடும்ப கடமைகளை பொறுப்போடு நிறைவேற்றவும், ஊருக்கும் உலகுக்கும் பயனுள்ள முறையில் நடந்து கொள்ளவும் ஏற்ற கல்வி, ஒழுக்கம், தொழில் திறம், கடமையுணர்வு இவை உடையோர்களாக ஆக்க வேண்டியது பெற்றோர்களுடைய பொறுப்பு. இந்த பொறுப்பை உடல், பொருள், ஆற்றல் என்ற மூன்றிலும் எந்த அளவு விட்டு கொடுத்தேனும் நிறைவேற்றுங்கள். கொடூரம், விகாரம், அகோரம் உடைய படங்களை நம் வீட்டில் எந்த இடத்திலும் மாட்டி வைக்க வேண்டாம். அதற்கு பதிலாக அன்பு, அருள், இன்முகம், கலை இவற்றோடு கூடிய உருவப்படங்களை மாட்டி வையுங்கள். ஏன் என்றால் அப்பொழுது குடும்பத்தில் அமைதியும் இன்பமும் நிலவும். குழந்தைகளும் நல்லவர்களாக அழகுமிக்கோராக பிறப்பார்கள், வளர்வார்கள். கற்பு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் உயிரை விட மேலாக போற்றக்கூடிய ஒழுக்கம். உடல் உரம், மனநலம், பொருள் வளம் மூன்றையும் காக்க வல்லது கற்பு. சந்தர்ப்பவசமாக ஊழ்வழியால் தன் வாழ்க்கை துணைவரை இழந்துவிடும் ஒரு ஆணோ பெண்ணோ உற்றார் இசைவுடன் மீண்டும் மறுமணம் செய்து கொள்வது கற்பிழத்தல் ஆகாது. முறையோடு உற்றார் சமுதாயம் ஆகியோர் அங்கீகாரத்தின் மீது நடைபெறும் மறுமணம் கற்பை காக்கும் அரணாகவே, ஒழுக்கத்திற்கு உட்பட்டதாகவே கருதப்படும். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருவர் உறவினரும் விருந்தினர்களாகவே வர வாய்ப்புகள் உண்டு. அவர்களை ஒத்த மதிப்போடு இருவரும் உபசரிப்பது கணவன் மனைவி இடையே அன்பு வளர செய்யும். எளிய உணவே ஆயினும் விருந்தினரை உபசரிப்பதில் இன்முகம் காட்டுக. வீடும் வாழ்வும் களைகட்டி வரும். அன்பின் முழு மலர்ச்சியில் இன்பமும் பெருகும், நீடித்தும் நிலைக்கும். அருள் தந்தை வாழ்க வளமுடன். நன்றி.